இரட்டை இலக்கங்களில் வந்து தொகுதிகளை கோரியிருந்த தேமுதிக தொடர்ந்து வந்து 9, 7 என வந்து தொகுதிகளை வந்து குறைத்து கொண்டே வந்தது. இதற்கிடையே தற்பொழுது 5 தொகுதிகள் வரை ஒதுக்கினால் நாங்கள் வந்து அதிமுக கூட்டணியோடு போட்டியிடுவோம் என்று தேமுதிக தரப்பு தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதற்கிடையே தேமுதிக 5 தொகுதிகள் வரை ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இது தொடர்பான அந்த பேச்சுவார்த்தையில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக கடந்த தேர்தலில் பாஜக வந்து இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாங்க, அதிமுக கூட்டணியில். தற்பொழுது அவர்கள் இல்லாத பட்சத்தில் கூடுதல் தொகுதிகளை தேமுதிக வந்து கேட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது பாமகவும் வந்து அதிமுகவோடு இணைவார்கள் என்று ஒரு புறம் சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையில் தற்பொழுது தொகுதிகளை வந்து 5ஆக குறைத்து கேட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இதற்கிடையே 5 தொகுதிகள் ஒதுக்குவது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக குழுவோடு அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி லதா.